FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம். விஜய் அவர்கள் திமுகவை முழு பலத்தோடு எதிர்க்கிறாருன்னு பாக்குறீங்களா? என்டிஏ அலைன்ஸ் மீறி?
இல்ல, அது ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடு கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் சதீஷ். இப்போதும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். விஜய் ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்கா இருக்காரு.
ஓகே.
நேற்று ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு வந்திருந்தாரு. முந்தா நேற்று தினத்தந்தி பற்றி தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது எங்களுக்கு எதிரி திமுக, திமுகவை எதிர்த்து நாங்கள் ஒன்று சேர்வோம் சொல்றாரு. ஆக மொத்தம் அந்த ஒரு பாலிசி என்னன்னா ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் மாதிரி வச்சுட்டு பாஜகவோடு சேர்த்துக்க தயாரா இருப்பாரு மிஸ்டர் விஜய்.
பாஜகவை சேர்த்துக்கு தயாராயிடுவார் விஜய்.
ஆமாமா, ஆயிடுவார் ஆயிடுவார் ஆயிடுவார்.
என்ன சார் கொள்கை எதிரின்னு அவர் சொல்றாரு?
ஆமா, அந்த மாதிரி ரெடியா இருப்பாரு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா டெல்லியில உட்கார்ந்து இருக்காரு. காங்கிரஸ்காரரையும் பாக்குறாரு, பிஜேபி காரரையும் பாக்குறாரு. எங்க அதிகமா அவர், ஏன்னா ரெண்டு இடத்தையும் விரோதிச்சுக்க முடியாது அவரு. ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம், நாளைக்கு திருப்பியும் திமுக அரசாங்கத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்க, விஜய் தான் முதல்ல பொசுக்குவாங்க, போட்டு நெசுக்குவாங்க, அரசியல் ரீதியாக வழிவிடாது பண்ணுவாங்க.
ஓகே.
அதையெல்லாம் விஜய் நோக்கி எடுப்பார். விஜய் மீது சினிமா துறையில் உதயநிதிக்கு இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் தான் ஒண்ணு சேருது இல்லைங்களா சதீஷ்? விஜய்க்கு என்ன ஆட்சி நடத்தணும்னு நினைச்சார், அவர் போய் கரூர்ல மடக்கினாங்க. அதுதான் மாறுதல் வருது.
பாஜக அப்போ இப்போ வரைக்கும் தவெக கூட்டணியை விரும்புகிறது அப்படி பார்க்கலாமா சார்?
கால சூழ்நிலை பார்த்தா திமுகவிற்கு எதிரான அலைகள் இருப்பதனால் பொதுமக்கள் அந்த உறவை கொண்டு வந்து விடுவார்கள், தள்ளி விடுவார்கள். பொதுமக்கள் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பாகத்தான் இருக்கும். பொதுமக்களுடைய அழுத்தத்தின் பெயரில் விஜய் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து கீழே இறங்கி வர வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவார். இல்லை என்றால் விஜய் கமலஹாசன் மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி திமுகவில் சரண அடைஞ்சிருவாரு. அவர் 2 கோடி 300 கோடி செலவழிக்கிறாரு, தைரியமா வந்து இறங்கி இருக்காரு.
அப்போ விஜய்க்கு
முதலமைச்சர்னு தன்னை பிளான் பண்ணிட்டு வராங்க. எவ்வளவு தைரியம் தான் பண்ணுவார். அவருக்கு அரசியல் ஞானம் அதிகமாக இருக்கிறது, பொதுமக்கள் வரவேற்பு இருக்கிறது, ரசிகர் கூட்டம் அவருக்கு இருக்கிறது. தமிழகத்தில் எப்படி வைத்து பார்த்தாலும் சதீஷ், கடைசி ஒரு கருத்து என்ன என்று கேட்டால் 234 தொகுதிகளில் நம்ம வந்து ஓட்டு பர்சன்டேஜ் பார்க்க வேண்டாம். விஜய்க்கு 20% இருக்குதா, காங்கிரஸுக்கு வந்து 10% இருக்குதா, பிஜேபிக்கு 18% இருக்குதா, அதிமுகவுக்கு 8%, 15%, இவனுக்கு திமுகவுக்கு 7, அதெல்லாம் பார்க்கவே வேண்டாம். நீங்க பர்சன்டேஜ் விட்டுருங்க. நான் ஒரு புது கணக்கு உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே.
234 தொகுதியில என்னுடைய அனுமானம் படி என்னுடைய மதிப்புப்படி விஜய்க்கு 15% இருக்குன்னு சொன்னா 30ல இருந்து 35 40 சீட் எடுத்துன்னு போயிடுவார் எம்எல்ஏல. மீதி 200 ரவுண்டு ஃபிகரா வச்சுக்கிடுங்க, 200 வச்சுங்க. அதுல திமுக அணிக்கு அதிமுக அணிக்கு பாத்தீங்கன்னா அதிமுக அணிக்கு அதிகமான சீட்டுகள் கிடைக்கும். அதிமுக அணிக்கு குறைந்தது 80 முதல் 90% சீட்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு திமுகவிற்கு 65ல இருந்து 70 சீட்டு வந்ததுன்னா கூட்டணி ஆட்சியை தான் நம்புவார்கள் பொதுமக்கள். அப்பொழுது விஜய் கிங் மேக்கரா இருப்பாரு.
ஓகே.
ஏன்னா விஜயினுடைய ஆதரவு இல்லாமல் தமிழகத்தில் அரசியல் செய்வது கடினம் என்ற நிலைக்கு தள்ளப்படும். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி முறியடிக்க வேண்டும் என்று அவரும் பிரச்சாரம் செய்கிறார். 200 தொகுதிகளில் அவர் சென்று வந்து விட்டார். இன்னும் 34 தொகுதி தான் போக வேண்டியதா இருக்குது. அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. திமுகவும் நல்ல பணத்தை கொடுத்து இறக்குவாங்க கொண்டு. அதை தவிர பொங்கலுக்கு முன்னாடி ஒவ்வொரு பெண்மணிகளுக்கும் பீகாரில் பாரதிய ஜனதா கட்சி செய்த மாதிரி தமிழகத்தில் 10,000 ரூபாய் கொடுக்க போறாங்க தமிழகத்தில் பெண்மணிக்கெல்லாம். அப்ப அவர் ஜெயிக்கிறதுக்கு பார்ப்பாரு. அவங்க அரசாங்க பணம் தானே போகுது. இப்ப அடுத்தது அதிமுக ஆட்சி வந்தா, விஜய் ஆட்சி வந்ததுன்னா அவங்க எப்படியான பைனான்சியல் கிரைசிஸை மேனேஜ் பண்ணிக்கலாம்னு விட்டுருவாரு ஸ்டாலின். ஆனால் ஸ்டாலின் கூட பீகார் மாடல் நரேந்திர மோடி கொடுத்த மாதிரி 10,000 கொடுக்க போறாரு. எல்லாருக்கும் வீட்டுக்கு கொடுத்துருவாரு. ஆன்லைன்ல போயிடும், பேங்க் அக்கௌண்ட்ல வந்துடும். அப்ப பீகார்ல ஜெயித்த மாதிரி திமுகவும் ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு தான் பொதுமக்கள் கருதுகிறார்கள்.
சார், இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு அப்ப 2026ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் என்டிஏ அலைன்ஸ்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல, அது அவர் எடை போட்டு பாக்குறாரு. எது எது நல்லா இருக்கும்னு பாக்குறாரு. எது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமான்னுட்டு அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் ஓபன் பண்ணி பாக்குறாரு இல்லைங்களா? ஒன்னே ஒண்ணுங்க சதீஷ், நீங்க கடைக்கு போறீங்க, உடம்பு சோப்பு வாங்கணும்னு போறீங்க, பியர்ஸ், மார்கோ, சிந்தால், டெட்டால் என்னென்னலாம் இருக்குது. நீ எதை ஒண்ணா எடுத்துக்கலாம். விஜய் வந்து மார்க்கெட்ல இருக்காரு இப்போ, திமுகவோட போக மாட்டேன்னு. ஆனா அவர் வந்து அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, தினகரன் இருக்காரு, சீமான் இருக்காரு, இது யாரோ ஒருத்தர் வருவாங்கல்ல. எது இருப்பினும் தமிழகத்தில் விஜய் வந்த பிறகு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டது தமிழக அரசியலில். மாறி மாறி வரக்கூடிய அந்த திமுக அதிமுக என்பது இந்த முறை தடைப்படும் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய பலருடைய கருத்து. சதீஷ்
சார், தவெகவில் செங்கோட்டையன் அவர்கள் இணைந்ததுக்கு பிறகாக அதிமுக வலுவிழந்து கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு பார்வை இருக்கிறது. செங்கோட்டையனால் எடப்பாடியை வலுவிழுக்க வைக்க முடியுமா சார்?
செங்கோட்டையன் ஒரு தனிநபர். அவர் தவெகவில் சேர்ந்ததை பற்றி பல நிபந்தனைகளை வைத்துக் கொண்டு சேர்த்திருக்கிறார். செங்கோட்டையன் 10-9 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். அவருக்கு அரசியல் தெரியும். கண்டிப்பாக அவர் ஒருவர் இரட்டை இலை சின்னம் இல்லை என்றால் அவர் தோற்பது உறுதி.
இரட்டை இலைத்தான் வைத்துக் கொண்டார். செங்கோட்டையன் இரட்டை இலை என்றால் அது சிங்க்ரனைஸ் பண்ணிக்குது, ஒத்துமையா போயிடுது. இப்ப வந்து தவெகவுக்கு விசில் சீட்டோ இல்ல பஸ்ஸோ ஆட்டோவோ தரான்னு வச்சுங்க, அப்ப என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
சார், அப்போ செங்கோட்டையனுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு எதுவும் இல்லையா? விஜயோடைய கரங்களை வலுப்படுத்த செங்கோட்டையன் அவர்கள் சென்றிருக்கிறாருன்னு சொல்றாங்களே.
வயது 77 ஆகிவிட்டது. அவர் 9 முறை எம்எல்ஏவாக இருந்து விட்டார். துரைமுருகனுக்கு அடுத்தது அவர் சீனியர் மோஸ்ட் எம்எல்ஏ. அவர் இம்முறை விஜயுடன் போனது பலருக்கு பிடிக்கவில்லை, பலருக்கு பிடித்திருக்கிறது. ஒரு மிக்சர் சிக்னல் தான் வருது. எது இருப்பினும் செங்கோட்டையன் மூலமாக விஜய்க்கு ஆதரவு இல்லை, விஜயினால் தான் செங்கோட்டையனுக்கு ஆதரவு வரும். இரட்டை இலையினுடைய சின்னம் இல்லாது இருந்ததனால் செங்கோட்டையன் கண்டிப்பாக ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்படுவார், பல வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார் என்பதுதான் அரசியல் ரீதியாக கருத்து தெரிவிக்கப்படும்.
என்டிஏ கூட்டணியில முக்கியத்துவம் கொடுக்கப்படாதவர்கள் அதிமுகவில் உள்ள மூத்த தலைவர்கள்லாம் தவெகவுக்கு வருவாங்கன்னு சொல்றாங்க. இது சாத்தியப்படுமா?
திமுக எத்தனையோ பேர் ஒன்னா இருக்காங்க. பழனிவேல் தியாகராஜன் வரப்போறான்னு ஆதவ அர்ஜுனா ஓப்பனா சொல்றாரு, ராஜ கண்ணப்பன் வெளில வரப்போறான்னு சொல்றாரு, அந்த பெரியசாமி வரப்போறான்னு சொல்றாரு, ஆதவ அர்ஜுனா ஓப்பனா டெல்லியில வந்து எல்லாரும் எதிர்க்க சொல்றாரு. அப்ப அந்த கட்சியிலிருந்து வரமாட்டாங்களே? அதிமுக இருந்து ஒரு செங்கோட்டையன் இழுப்பாரு. என்னை பொறுத்து மட்டும் ஒரு செங்கோட்டையன் போனதினால் அதிமுக கண்டிப்பாக பலம் இழக்கவில்லை என்று தான் சொல்லி என்னுடைய கடைசி கருத்தாக வைத்துக் கொண்டு அடுத்த வீடியோவில் நான் பல கருத்துக்களை சொல்ல ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். டெல்லியிலிருந்து ராஜகோபாலன்.